உருமாறி வந்ததால் கருமாரி என்று பெயர் பெற்றாள் அம்பிகை. ஆமா, அந்த வகையில சமயபுரம் Mariyamman அப்படின்னு சொன்னா என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம், பாசம் எல்லாமே வந்துடும். என்ன அறியாம நான் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வடிப்பேங்கிறது எனக்கே நல்லா தெரியும். அந்த வகையில உங்கள எத்தனை பேருக்கு சமயபுரம் Mariyamman பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட்டுகளை தட்டி விடுங்க. பக்தர்களுடைய நம்பிக்கை மற்றும் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இந்த முத்துமாரியம்மன் கோவில்ல நெய் விளக்கேற்றினால் போதும், நிச்சயமாக அன்னை அருள் புரிவாள். கோவில் அப்படின்னு சொன்னாலே பழங்காலத்து பெருமைகளும் தனி சிறப்பும் இருக்கதான் செய்யுது. அந்த வகையில பெருமை மிக்க கோவில்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய கன்னிகாபுரம் முத்துமாரியம்மன் கோவிலை பத்தி தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல சென்னை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கன்னிகாபுரம் முத்துமாரியம்மன் கோவில் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனா திகழ்ந்துட்டு இருக்கா இங்க இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன். 19ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கன்னிகாபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில் சென்னை மாவட்டத்தோட கலாச்சார பாரம்பரியத்துல ஒரு முக்கிய பகுதியா இருந்துட்டு இருக்கு. கோவிலோட கட்டிடக்கலை தமிழ்நாட்டோட திராவிட கட்டிடக்கலைக்கு அழகான எடுத்துக்காட்டா திகழ்ந்துட்டு இருக்கு. சிற்பங்கள், ஓவியங்கள்னு இங்க அழகான அபரிமிதமான கலைத்திறனை வெளிப்படுத்தியிருக்காங்க. நவராத்திரி, தைப்பூசம், ஆடிப்பூரம் இது மாதிரியான சிறப்பு நாட்கள்ல கன்னிகாபுரம் முத்துமாரியம்மன் கோவில்ல திருவிழாவா நடத்துறாங்க. கோவிலுடைய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. 3 நிலைகளை கொண்ட இந்த கோபுரத்தோட இருக்கக்கூடிய கோவில் கம்பீரமா நிமிர்ந்து நிக்குது. இந்த கோவிலினுடைய முதன்மை வாயிலுக்கு பக்கத்துல, அதாவது முறைவாசலுக்கு பக்கத்துல பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய மண்டபமும் அமைஞ்சிருக்கு. வளாகத்தோட வலது பக்கத்துல ஐயப்பன் சன்னதி அமைஞ்சிருக்கு. அங்க பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணுங்கிறதுக்காக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்க. இடது பக்கத்துல இருக்கக்கூடிய புற்று அம்மன் சன்னதி ரொம்ப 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 அழகா இருக்கு. பெண்கள் அவங்களுடைய குடும்ப நல்வாழ்வுக்காக இங்க வழிபாடு நடத்துறாங்க. சிறப்பு அப்படின்னு சொன்னா இன்னும் இருக்கு. கன்னிகாபுரம் முத்துமாரியம்மன் கோவில்ல தினமும் பூஜைகள் நடக்குது. அதிகாலை 6 மணிக்கு பால் அபிஷேகம், காலை 9 மணிக்கு உச்சகால பூஜை, மாலை 6 மணிக்கு சாயரட்சை பூஜை, இது மாதிரி பலவிதமான சிறப்பு தீபாராதனைகள் நடக்குது. இந்த கோவில்ல ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல சிறப்பு பூஜைகள் நடக்குது. இந்த கோவில்ல பிரதோஷம், கிருத்திகை, வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, ஆவணி பௌர்ணமி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இது மாதிரி சிறப்பான நாட்கள்ல திருவிழாக்கள் ரொம்ப கோலாகலமா கொண்டாடப்படுது. அதனால எல்லாம் வல்ல அந்த கன்னிகாபுரத்து முத்துமாரியம்மன் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும்.